அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஃபியா கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது தர்பூசணி வச்சு ரெண்டு வகையான ஜூஸ் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு நான் இப்போ வந்து தர்பூசணி ஒன்று எடுத்திருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தர்பூசணி வந்து ரொம்ப அந்த வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக குளு குளுன்னு குடிச்சிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து சப்ஜா சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி இது ரெண்டாக கட் பண்ணி பீஸ் போட்டுக்கலாம். இப்போ விதையெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு. விதைகளும் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துடலாம் இந்த மாதிரி கட் பண்ணால். இப்போ இதை வந்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அடுத்து எல்லாமே கட் பண்ணியாச்சு. இது வந்து இந்த வெயிலுக்கு குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம எடுத்த தர்பூசணி எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பாதி அளவு வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். விதையெல்லாம் முடிஞ்சளவு எல்லா விதையுமே எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கால் லெமன் அளவு, பெரிய லெமன்லேயே ஒரு பாதி அளவு லெமன் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து லெமன் ஜூஸை சேர்த்து நீங்கள் இந்த tharpusani juice செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ லெமனும் இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சர்க்கரையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் ஐஸ் சேர்த்து இந்த ஜூஸ் வந்து லெமன் சேர்த்து குடிக்கல டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து வந்திங்கன்னா இன்னொரு இதையிலே வச்சு தர்பூசணி வச்சு இன்னொரு ஜூஸும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் ரோஸ் சிரப் எடுத்திருக்கேன். ரோஸ் சிரப் எடுத்துகிட்டு கொஞ்சம் சப்ஜா சேர்த்து ஊற வச்சதையும் நம்ம எடுத்துக்கலாம். காய்ச்சின பால் வந்து அதிலே நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த பாலில் ஒரு அரை டம்ளர் பால் எடுத்துக்கலாம். இப்போ சப்ஜா சேர்த்து எடுத்து அதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தர்பூசணிகளை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஐஸ் கட்டியை நம்ம எடுத்து நம்ம ஐஸு கட்டியை கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம அதோட வந்து தர்பூசணியை சேர்த்துக்கோங்க. இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ரோஸ் சிரப்பு வேணால் இன்னும் கூட நல்லா அதிகமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம ரோஸ் சிரப் சேர்த்துக்கலாம். ஐஸ் கட்டி சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கு மேலே கொஞ்சம் ரோஸ் சிரப் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூனை விட்டு லைட்டாக கலக்கி விட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு வகையான தர்பூசணி ஜூஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் அந்த லெமன் ஜூஸ் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.